ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நேற்றைய பதிவில் நம்ம சுவாமி கூறின கதையெல்லாம் கேட்டோம். குரு பக்தினா என்ன, குருவிற்கு சேவையாற்றுவது எப்படி இருக்கணும், எவ்வளவு தெளிவாக இருக்கணும், கடினமான ஒரு செயல், அதாவது மன ரீதியாக கடினமான ஒரு செயல், எந்த ஒரு சூழ்நிலையிலும் குருவை வந்து சரணடைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். குருவினால் ஒரு சோதனை வந்தால் கூட குருவை தான் நம்ம வந்து சரணடையணும். இது எல்லாமே குரு கூறின கதையிலேருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். சாயம் தேவனும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் சாயம் தேவனோட சேர்ந்து அந்த கதைகளை கேட்பதன் மூலமாக நம்மளும் ஆத்மார்த்தமாக காசிக்கும் வந்து போயிட்டு வந்துட்டோம். நேத்தி இன்றைக்கி தொடர்ந்து சாயம் தேவன்ட்டு வந்து குரு சொல்கிறார், அனந்த விரதம்னா என்னென்னு. நம்மள பல பேர் செய்கிற தவறு தான், தவறுன்னு கூட கிடையாது, கொஞ்சம் புரிதல் இல்லாமல். அதாவது நீங்களே சாட்சாத் கடவுளாக இருக்கும் பொழுது, மும்மூர்த்திகளோட அவதாரமாக இருக்கும்போது, நாங்கள் ஏன் வேறு விரதம்லாம் இருக்கணும், முன்னோர்கள் கடைபிடித்த அந்த விரதம்லாம் இருக்குது, இப்போ நீங்களே எங்கள் கூட இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் பல பேரோட மனதில் இருக்குது. இருந்தாலும் நம்மளோட முன்னோர்கள் கடைபிடித்த அந்த விரத முறைகளை நம்ம விட்டுறக்கூடாது. அதை குருவும் வந்து விரும்ப மாட்டார். அதற்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து குரு நமக்கு வந்து உணர்த்தியிருக்காரு. சாயம் தேவா, நீ சொல்கிறது எல்லாம் சரிதான், ஆனால் அனந்த விரதம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விரதம், அதை நீ வந்து இருக்கணும், அதனால் என்ன பயன் அப்படின்னு சாயம் தேவன் கேட்குறாரு. மேலும் அந்த அனந்த விரதத்தினால் ஏற்பட்ட பயன்கள் யாருக்காவது ஏதாவது பயன் ஏற்பட்டிருக்கா, அதையும் எனக்கு சொல்லுங்கள், அப்புறம் அனந்த விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு குரு கிட்ட கேட்குறாரு. அதற்கு குருவாகிய நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் விளக்கம் கொடுக்க போகிறாரு இன்றைக்கி. அதை தான் நம்ம நாமதாரகனோட முன்னோரான சாயம் தேவன் கூட சேர்ந்து நம்ம இந்த கதையும் கேட்க போகிறோம். ஸ்ரீ குரு சாயம் தேவன் வந்து சொல்கிறாரு, இந்த அனந்த விரதம் செய்ததினால் சூது விளையாட்டில் தோல்வி அடைந்து நாட்டை இழந்து காட்டிற்கு சென்ற பாண்டவர்கள் மீண்டும் அரசை பெற்றார்கள். சூது விளையாட்டில் தோல்வியுற்று தர்மராஜன் தன் தம்பிகளுடனும் திரௌபதியுடனும் 12 ஆண்டுகள் காட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தான். அங்கு அவர்கள் துன்பங்களை அனுபவித்து கொண்டிருந்தும் கிருஷ்ணனை மறக்காமல் பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். 12 வருடம் வந்து காட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், பாண்டவர்கள் வந்து 12 வருடம் வந்து காட்டில் வந்து வாழ்ந்தாங்க. தன்னோட நாட்டை இழந்தாங்க, எல்லாத்தையும் பேர் புகழ் எல்லாத்தையும் இழந்து காட்டுக்கு போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க காட்டில். அப்படி இருந்தும் கூட அவங்க விடை விடாமல் கிருஷ்ணனை வந்து மறக்காமல் பூஜை செய்தாங்க.
அப்படி அவங்க பூஜைகள் செய்து கொண்டிருக்கும் வேளையில் பாண்டவர்களை காட்டிற்கு அனுப்பியும் திருப்தி அடையாமல் துரியோதனன் அவர்களுக்கு பல இன்னல்களை கொடுக்க துர்வாசரை அனுப்பி வைத்தார். தன் பக்தர்கள் படும் இன்னல்களை தீர்க்கும் கண்ணபெருமான் பாண்டவர்களின் துன்பத்தை தீர்க்க அவர்களிடம் சென்றார். பாண்டவர்களை அவர்களை வரவேற்று கிருஷ்ண பரமாத்மா வந்து என்ன பண்ணுறாரு, காப்பாற்றுறதுக்காக போகிறாரு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தினந்தோறும் எனக்கு வந்து பூஜையெல்லாம் செய்கிறாங்க. இருந்தாலும் துரியோதனன் வந்து இவனை விடுறதா இல்லை. துரியோதனன் என்ன பண்ணுறான், மேலும் மேலும் காட்டிற்கு அனுப்பியும் திருப்தி அடையலை அவனுக்கு. இன்னும் மேலும் மேலும் கொடுமைப்படுத்தணும் இவங்களன்னு சொல்லிட்டு துர்வாசரை வந்து அனுப்பி வைக்கிறான். இதனால் கிருஷ்ண பரமாத்மாவே நேரடியாக போகிறாரு. எங்கள் பாண்டவர்களை பார்க்க செல்கிறார். பாண்டவர்கள் கிருஷ்ண பெருமானை வரவேற்று பாத பூஜை செய்து அப்பொழுது தர்மராஜன் கண்ணனிடம், சுவாமி, நீங்கள் தீயவர்களை தண்டித்து நல்லோரை காப்பாற்ற அவதாரம் எடுத்தீர்கள். நாங்கள் உங்கள் பக்தர்களும் மிக்க வேண்டியவர்களும் ஆயிற்று. அதாவது நாங்கள் உங்களோட பக்தர்கள் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க. நீங்கள் எங்களுக்கு மாமன் முறை. அப்படி இருந்தும் கூட இங்கு காட்டில் துன்பங்களையும் இன்னல்களையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் கைவிட்டால் எங்களை யார்தான் காப்பாற்றுவார்கள் என்று வேண்டினார்கள். அதற்கு கண்ணபிரான் அவர்களை கருணித்து அவர்களிடம், நான் தான் அனந்தன், உலகம் முழுவதும், அதாவது உலகம் முழுவதும் வியாபித்து இருப்பவன். மும்மூர்த்திகளும் 14 உலகங்களும் சூரியன், சந்திரன், எல்லா தேவர்களும் நட்சத்திர மண்டலமும் என்னுள் அடங்கியுள்ளவன். ஆகையால் என்னை அனந்தன் என்பார்கள். என்னை அனந்தனாக பாவித்து சிரத்தையுடன் விரதம் செய்தால் நீங்கள் வேண்டியது எல்லாம் கிடைக்கும். உங்கள் துன்பங்கள் தீர்ந்துவிடும். இந்த விரதம் சந்திரனை ஆதாரமாக கொண்ட பஞ்சாங்கப்படி பாத்திரபத மாதம் வளர்பிறை சதுர்தசி அன்று மத்தியான நேரத்தில் பக்தியுடன் செய்தால் அவரவர் வேண்டியது நிறைவேறும். முன்பு இந்த விரதம் செய்து சுகம் பெற்ற கதையை சொல்கிறேன் கேளுங்கள்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ண போகிறாரு, இந்த அனந்த விரதம் இருக்கிறதுனால என்ன நல்லதுங்கிறத பாண்டவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க போகிறாரு. இப்போ நம்ம அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கிருத யுகத்தில் வசிஷ்ட கோத்திரத்தில் சுமந்தன் என்ற நற்பிராமணர் இருந்தார். அவருக்கு சுசீலை என்ற பெண் குழந்தை பிறந்தது. சில நாட்களிலேயே மனைவி இறந்து விட்டாள். சுசீலா தகப்பனாரிடம் வளர்ந்து கொண்டிருந்தாள். சிறு குழந்தையாகினும் பக்தியுடனும் பூஜைகள் செய்து கொண்டிருந்தாள். மனைவி இல்லாமல் யக்ஞ யாகங்கள் செய்ய முடியாததினால் சுமந்தன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். பாவம் சுமந்தனின் விதி, அவள் ஒரு வாயாடி. சுமந்திரன் என்ன பண்ணுறாரு, அவரோட மனைவி இறந்ததுனால இரண்டாவது அவர் திருமணம் செய்துக்கிறாரு. ஏன்னா தம்பதியாக தான் ஒரு சில யாகங்களை வந்து செய்ய முடியும். அதனால் இன்னொரு திருமணம் செய்கிறாரு. ஆனால் முதல் மனைவி மாதிரி கிடையாது. இரண்டாவதாக வந்த மனைவி ஒரு வாயாடி. எப்பொழுதும் கணவனுடனும் அவரோட பையன் முதல் மனைவிக்கு பிறந்த சுசீலையுடனும் சண்டை போட்டுக்கொண்டு திட்டிக்கொண்டும் இருப்பாள். சில நாட்கள் கழித்து சுசீலைக்கு வேதங்களை படித்த கவுண்டியனுக்கு திருமணம் செய்து வைத்தான். சுமந்தன் என்ன பண்ணுறாரு, தன்னோட பெண்ணிற்கு வந்து தன்னோட மகளுக்கு வேதங்களை படித்த கவுண்டியன் என்ற ஒரு பிராமணருக்கு, கவுண்டியனுக்கு திருமணம் செய்து வைத்தான். சுமந்தன் மகள் மேலிருந்த அன்பினால் மாப்பிள்ளையை வீட்டோடு மாப்பிள்ளையாக வைத்து கொண்டார். ஆனால் சுமந்தனின் இரண்டாவது மனைவி அவர்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தாள். இதை பார்த்த கவுண்டியன் மாமனாரிடம், நாங்கள் இருவரும் இங்கிருந்து வேறு ஊருக்கு குடியமர்ந்து கொள்வோம் என்று வேண்டினான். மாமனார்ட்ட வந்து சொல்கிறார் கவுண்டியன், உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு உங்கள் கூடயே இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அதனால் நானும் வீட்டோட மாப்பிள்ளையாக இருப்பதுக்கு சம்மதித்தேன். ஆனால் இப்பொழுது நிலைமை சரியில்லை. அதாவது அந்த இரண்டாவது மனைவி, சுமந்தனோட இரண்டாவது மனைவி என்ன பண்ணுறாங்க, ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க, கொடுமைப்படுத்துகிறாங்க, இதனால் தேவையில்லாத சண்டைகள்லாம் வருது, அதனால் நாங்கள் தனி கொடுத்துட போகிறோம், வேறு ஊரில் போயிட்டு நிம்மதியாக வாழ்கிறோன்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறாங்க. சுமந்தனுக்கு தன் மகள் தனியாக செல்வது விருப்பமில்லை. தன் மனைவியின் கொடுமைகளிலிருந்து தப்பிக்க இது தவிர வேறு வழி தெரியவில்லை. ஆகையால் அதற்கு சுமந்தன் சம்மதித்து ஒரு நல்ல நாளில் அவர்கள் செல்ல சம்மதித்தார். அவர்கள் வீடு விட்டு வீடு செல்லும் பொழுது வழியில் சாப்பிடுவதற்காக ஏதாவது கொடுக்க சொல்லி மனைவியை, இரண்டாவது மனைவி வந்து கேட்டுக்கிறாரு. அவங்க வந்து போகிற வழியில் சாப்பாடுறதுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புமான்னு. அவள் அதற்கு வந்து ஒத்துக்கொள்ளலை, எதுவும் தர முடியாது அப்படின்னு சண்டை போடுறா. பிறகு அவளுக்கு தெரியாமல் சிறிது கோதுமை மாவை துணியில் மூட்டை கட்டி கொடுத்து அனுப்புகிறார் சுமந்தன். தன்னோட மகளுக்கும் மாப்பிள்ளைக்கும் என்ன பண்ணுறாரு, போகிற வழியில் சாப்பாட்டுக்காக ஒரு கோதுமை மாவை கொஞ்சம் எடுத்து துணியில் கட்டி கொடுத்து அனுப்புகிறாரு. அதை வச்சு அவங்க போகிற வழியில் ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு.
கவுண்டியனும் சுசீலையும் சுமந்தனிடம் விடைபெற்று கொண்டு சென்றார்கள். மறுநாள் மதியான நேரத்திற்குள் அவர்கள் ஒரு நதிக்கரைக்கு வந்தார்கள். அங்கு குளித்து சந்தியாவந்தனம் செய்ய முற்பட்டான் கவுண்டியன். அந்த நேரத்தில் அங்கே சில பெண்கள் சிகப்பு நிற புடவைகள் கட்டி கொண்டு கலசங்களை வைத்து பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த சுசீலா அவர்களிடம் விசாரித்த போது அவர்கள் அனந்த விரதம் செய்கிறோம் என்று கூறினார்கள். அதை எப்படி செய்ய வேண்டும் என்று சுசீலா கேட்டதற்கு ஒரு சுமங்கலி அந்த விரதம் எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாள். சுசீலையும் கவுண்டியனும் புதிய ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்காக இப்போ அவங்க என்ன பண்ண போகிறாங்க, தனி குடித்தனத்துக்காக வந்து போகிறாங்க. யார் என்னன்னே தெரியாமல், எந்த யாரோட ஒரு பெரிய உதவியும் இல்லாமல் வேறு ஒரு ஊருக்கு போயிட்டு வாழ்வதற்காக வந்து போகிறாங்க. அப்படி போகிற வழியில் அனந்த விரதத்தை பற்றி சுசீலை வந்து தெரிந்து கொள்ள போகிறாள். இப்போ தெரிந்து கொள்வதோடு மட்டும் இல்லாமல் அந்த அனந்த விரதத்தையும் இருக்க போகிறா. இதனால் சுசீலையோட வாழ்க்கையிலையும் கவுண்டியனுக்கும் என்ன நடந்தது, அனந்த விரதம் அவங்களுக்கு எந்த வகையில் கை கொடுத்தது, எப்பேற்பட்ட நன்மைகளை அவங்க அடைந்தாங்க அப்படிங்கிறத நாளைய பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.